ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்ல கும்பராசியும் இருக்கு. ராசியில ராகு, ஏழுல கேது. செய்வன இருக்கான்னு கேட்குற ராசியில இந்த கும்பம், simmam, meenam இதெல்லாம் முதன்மை ராசியா இருக்கு. வழிபாடுகளை பொறுத்தளவு இந்த கும்பராசிக்காரர்கள் ராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால நாக வழிபாடுகளை, அவங்கள்ட்ட ஒரு தேவை இருக்குன்னா தான் அந்த அஞ்சு நிமிஷம் சேர்ந்து பேசுவீங்க. அந்த தேவை இல்லை அப்படின்னா தேவையில்லாத நபர்களை எப்படி கட் பண்ணணுன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பாசிட்டிவாக பண்ணி தருவார். பெண்கள் வந்து கோல்டு வந்து போட்டுட்டு புதுசாக எடுக்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி ஏதாவது இடம் நிலம் வாங்கக்கூடிய தன்மை இருந்ததுன்னா இப்போ வாங்கிக்கலாம். கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி தான் அவங்க மனசையும் யாரும் எடை போட முடியாது. எப்பயுமே லாப நோக்கத்தை சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அடுத்தவர்களுடைய நலனை விட தன்னுடைய நலன் அப்படிங்கிற விஷயத்துலையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ஏன்னா உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னிலைப்படுத்திக்குவீங்க, அதுக்கப்புறம் தான் குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே முன்னிலைப்படுத்துவீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து அதை செல்ஃபிஷ்னு எடுத்துக்கூடாது. நான் நல்லா இருந்தால் அவங்க எல்லாரையும் நான் பார்த்துக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த கும்பராசிக்கு சொந்தமானது. இது உண்மைதானே? எத்தனை பேர் இந்த இடத்துல நான் வந்து எல்லாத்துக்கும் பண்ணுறேன்னு சொல்லி காட்டிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்க. உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்க. நான் நல்லா இருந்தேன்னா நீங்கள் நல்லா நல்லா இருப்பீங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்கு ஒரு அடிப்படையான தார்மீகமான விஷயமா இருக்கும். அதே போல் ஒரு ஃப்ரெண்டாக வேணா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அவங்கள்ட்ட ஒரு தேவை இருக்குன்னா தான் அந்த அஞ்சு நிமிஷம் சேர்ந்து பேசுவீங்க. அந்த தேவை இல்லை அப்படின்னா தேவையில்லாத நபர்களை எப்படி கட் பண்ணணுன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஒரு ஃபேமிலி பர்சனாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யார்கிட்ட வேணாலும் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஃபேமிலி பர்சன்லேயுமே ஒரு லைன் வச்சுருப்பீங்க. இந்த இவங்களுக்கு இந்த பொசிஷன், அவங்க பொசிஷனில் இருக்கிறவங்க உங்களோட அன்புக்குரியவர்களாக இருக்கும்போது அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல நீங்கள் கால நேரம் பார்க்க மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அவங்களோட கால நேரம் பார்க்காம கட் பண்ணி விடுறது உங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்கட்டும். இப்போது இந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலே வந்து ராகு உட்காந்துருக்காரு, ஏழுல கேது இருக்காரு. புலிகேசியில சொன்ன மாதிரி அந்த பக்கம் பாதாள கிணறு, இந்த பக்கம் வந்த வழி அப்படின்னு சொல்லி எங்கிட்டு போனாலும் கேட்டு போடுறாங்களே, நான் என்னடா பண்ணுவேன்னு சொல்லி நீங்க புலம்புறது எனக்கு நல்லா தெளிவாகவே கேட்குது. ஏன்னு கேட்டா ராசியில வந்து ராகு இருக்கிறது மட்டும் கிடையாது, ஏழுல கேது இருக்க மட்டும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல இருந்த சனி வக்ர நிலையாகி இப்ப ராசியில வந்து உட்கார்ந்து பயங்கர அடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த கடந்த ஒரு ரெண்டு மாசமா அந்த அக்டோபர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லா பக்கமும் மாற்றி மாற்றி அடி விழுகுது. எங்கே திரும்பினாலும் அவங்க வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, காதில் வந்து விழுகுது. நல்லா இருந்தான்ப்பா, திடீர்னு டப்புன்னு போய் கீழே விழுந்துட்டு வந்துட்டான்ப்பா, நேற்று நல்லா இருந்தால் இன்னைக்கு பார்த்தா இப்படி ஆயிடுச்சுப்பா. வீட்டில் பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கையில் சூடு பட்டுருது, கையில் தேவையில்லாத அடி விழுகுது, மேலே நடந்துட்டு இருக்கும்போது விழுந்து எலும்பு நொறுங்குது, பிள்ளைங்க படிக்கிற விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. இதெல்லாம் கும்பராசியில் போயிட்டு இருக்க சினாரியோ. அப்போ வர்ற வருஷம் எனக்கு எப்படி இருக்கும்? இப்போ ராசியில குரு என்ன பண்ணிட்டாருன்னா வக்ரமானதுனால தான் இந்த சினாரியோவை கடந்த ஒரு ரெண்டு மாசமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகி mithunam த்துல சஞ்சாரம் பண்ணி ஜூன் மாசம் வரைக்கும் இருப்பாராங்க. உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பாசிட்டிவாக பண்ணி தருவார். பெண்கள் வந்து கோல்டு வந்து போட்டுட்டு புதுசாக எடுக்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி ஏதாவது இடம் நிலம் வாங்கக்கூடிய தன்மை இருந்ததுன்னா இப்போ வாங்கிக்கலாம். புதுசாக ஏதாவது பண்ணக்கூடிய விஷயங்கள் அதில் பாசிட்டிவாக இருக்க தன்மையை வந்து வரக்கூடிய ஜூன் வரைக்கும் இருக்கும். எப்போ? ஜனவரிக்கு அப்புறம். இப்போ வந்து குரு வந்து கொஞ்சம் ஐசோலேஷனில் இருக்கிறதுனால பெருசாக உங்களை பாசிட்டிவ் பண்ண மாட்டார். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக மார்ச்லேருந்து மே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பீரியட் வந்து ஒரு நல்ல உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய பீரியடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு. ஆனால் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசியில் ராகு இருக்கிறதுனால ரொம்ப அசட்டையாக இருப்பீங்க. உங்களை விட அடுத்தவங்கள வந்து அவங்கள கொஞ்சம் கீழே வச்சு பார்ப்பீங்க. அதனால் அது தொந்தரவை கொடுக்கும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கிறதுனால வாய் விட்டு மாட்டிக்காதீங்க. யாருக்கிட்டையுமே வந்து ஒரு உங்களோட தகுதிக்கு மீறிய ஒரு ஏதாவது ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து அதன் மூலமாக மாட்டிக்காதீங்க. முக்கியமாக அரசியல்வாதிகள் உங்களோட என்ன நீங்கள் பண்ணுவீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள். வெளியில் வந்து நிறைய விஷயத்த சொல்லி இப்போ மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி தகப்பனாரோட உடல்நிலையில கவனமாக இருங்க. பிள்ளைங்கள்ட்ட பேசுறது, குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் பேசுறது. ஏன்னா ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கார். நல்ல வார்த்தையை பேசுங்க. இப்போ இந்த கும்பராசிக்காரங்கிட்ட யாராவது வாயை கொடுத்தீங்கன்னா இவங்க சொல்கிற விஷயம் அப்படியே பளிச்சிரும். ஏன்னா ராசிக்கு ரெண்டில் சனி இருக்கும்போது அந்த நா உனக்கெல்லாம் அந்த நாக்கில் சனி இருக்கான்னு கேட்பாங்களா, அது மாதிரி இப்போ நாக்கில் சனி இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு மாட்டிக்காதீங்க. ராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னரோட கொஞ்சம் விட்டு போங்க, விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இல்லைன்னா விட்டு போகிற சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். ஏன்னு கேட்டால் அந்த ராசியில் ராகு, ஏழில் கேது. கேதுங்கிறது பிரிவினைன்னு அர்த்தம். அப்போது இவ்வளோ நாளாக ஏழரை சனியில் ஜென்ம சனி வரும்போது கூட நான் தாக்காட்டிட்டேன், தள்ளி கொடுத்து வந்துட்டேன். இந்த ரெண்டரை வருஷம் என் புருஷனை பிரியல, என் பொ என் ஒய்ஃபை பிரியலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் அதில் ரொம்ப கவனமாக இருக்குங்க. வரக்கூடிய டிசம்பர் வரைக்குமே இந்த ராகு கேதுவினுடைய ஸ்திதி அப்படியே தான் இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திரமாக எடுத்து எடுத்து வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க.
அப்போ உங்கள் ராசியிலேருந்து மகர ராசிக்கு வெளியில் போகிற வரைக்கும், அதே மாதிரி சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போகிற வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், ரொம்ப அவங்களோட வந்து வாயாடாமல், அவங்களோட தேவையில்லாத விஷயங்களை பேசாமல், அவங்கள ரொம்ப சந்தேகப்படாமல், அவங்கள ரொம்ப திட்டாமல். ஆண்களாக இருந்தால் நிறைய பேர் வந்து ஆணோ பெண்ணோ எல்லா ஜெண்டருமே அடிக்கிறாங்க. அது நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. பார்ட்னரை ஹர்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய பீரியடுங்கிறது கோல்டன் பீரியடாக இருக்கும். அப்போ இந்த ஜூன் மாதம் வரைக்கும் எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஆஃப்டர் ஜூன் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் கும்பராசியும் இருக்குது. ராசியில் ராகு, ஏழில் கேது விட்டு திருப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வாக்குறுதிகளை கொடுப்பதில் கவனம் தேவை முக்கியமாக. அதே மாதிரி ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். செய்வன இருக்கான்னு கேட்குற ராசியில் இந்த கும்பம், simmam, meenam இதெல்லாம் முதன்மை ராசியாக இருக்குது. எனக்கு யாராவது செஞ்சு வச்சுட்டாங்களாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறது. magaram, kadagam இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட் சினாரியோவில் எனக்கு யாரோ செஞ்சு வச்சுட்டாங்க, எனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு டைட்டாக இருக்குது, என்னால் வந்து பெருசாக எதையுமே ஃபீல் பண்ண முடியல, ரொம்ப உடம்பு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ராசிகளில் இவங்கெல்லாம் வர்றாங்க. அதில் கும்பராசியும் ஒன்றா வருது. ஜூனுக்கு அப்புறம் இந்த தன்மை ரொம்ப அதிகமாகும். அதனால வீட்டில் வந்து இந்த திருஷ்டியெல்லாம் வந்ததுன்னா சுற்றி போடுற பழக்கம்லாம் வச்சுக்கோங்க. ஒரு வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தீங்கன்னா காலை கழுவிட்டு உள்ளே வாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. ஏன்னா இந்த திருஷ்டினால் பாதிக்கப்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த கும்பராசிக்கு இந்த வருஷம் இருக்குங்கிறதுனால அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டில் வேற சனி இருக்கார். வருமான விஷயங்களில் எனக்கு எல்லாமே நான் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு வந்து சரியான ஒரு வருமானம் இல்லைங்கிறது ஜூனுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. நான் இப்போ வாங்கிட்டு இருக்கிற சம்பளம் எனக்கு வந்து சரியாக ஃபீல் ஆகலை, இன்னும் அதிகமாக தரேன்னாங்க, தராமல் விட்டுட்டாங்க, என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வந்து பொருளாதார தன்மையில் என்னை வந்து சில பேர் என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதில் வந்து பொருளாதார விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வழிபாடுகளை பொறுத்தளவு இந்த கும்பராசிக்காரர்கள் ராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறதுனால நாக வழிபாடுகளை, ஒரு கருட பஞ்சமியெல்லாம் வந்ததுன்னா அந்த கருட பஞ்சமியில கருடனுடைய வழிபாடு, பெருமாள் கோயிலில் கருடாழ்வார் இருப்பார் இல்லையா, அங்கே போய் விளக்கு போடுங்க. ராசியில் ராகு கேது இருக்கிறதுனால நீங்கள் ஒரு கிராமப்புறம் சைட்லலாம் இருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பாம்பு வரும், பாம்பு கண்ணுக்கு முன்னாடி தட்டுப்படும், கனவுல பாம்பு வரும். இதெல்லாம் இந்த கும்பராசிக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிகமான தொந்தரவுகள், மனக்கிலேசங்கள், மனசில் என்ன இருக்குன்னே தெரியாத ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். வாழ்க்கை நம்மளை விட்டு போயிடுமா, நம்மளால் எதுவுமே காப்பாற்றிக்க முடியாதாங்கிற சூழ்நிலை பெண்களுக்கும் சரி வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடமாற்றம், இடப்பெயர்ச்சி இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் வீட்டில் ஏதாவது ரெனோவேஷன் ஒர்க் நடந்திருக்கும். நான் வீடை மாற்றலை அப்படின்னா வீட்டில் பெயிண்டிங்கோ இல்லை வீட்டை ஏதாவது மாற்றி வைக்கிறது, பொ பொருட்களை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஜூன் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். அவங்கவுங்களோட ராசி தன்மைக்கு தகுந்த மாதிரி அது மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத சொல்லலாம். அப்போ அருமையான இந்த கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு தன்மை அப்படின்னு பார்க்குறீங்கன்னா நாகதேவதைக்கு உண்டான வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. ராசியில் ராகு இருக்கிறதுனால பிரத்யங்கிரா அம்மன், வராகி, ஏன்னா சதய நட்சத்திரத்துக்கு வந்து வராகி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த வராகி வழிபாடு, முகமற்ற தெய்வங்களான விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இதை பண்ணும்போது உங்களோட மனம் அமைதிப்படும், ஒரு கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக இருக்கிறத உங்களுக்கு பாசிட்டிவாக ரிட்டர்ன் பண்ண ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்வில் எல்லா விஷயங்களுமே கை கூடணும் அப்படின்னா நீங்கள் வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரரை சென்று வழிபாடு பண்ணுறதும், அதே போல் உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் இந்த கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரை போவாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு, தண்ணி, பிஸ்கெட்லாம் வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். ரொம்ப உங்களோட வருமானங்கள் மேம்பட ஆரம்பிக்கும். இதை நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்போ வேணால் நீங்கள் பண்ணலாம். அதை பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் நிறைய வெளிச்சங்கள், அதாவது ஒரு லைட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வரக்கூடிய ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இந்த எல்லா விதமான சாதகமான காலகட்டமாக இருக்கிறது. ஆஃப்டர் ஜூன் எல்லா விதத்திலையும் நூறு சதவீதம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் கும்பராசியும் ஒன்று. முக்கியமாக காதல் விஷயங்கள், காதல் விவகாரங்கள், கணவன் மனைவி உறவு நிலை, குடும்பத்தினருக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நான் சொன்ன வழிபாடுகளையும் செய்து விட்டு நிச்சயமாக இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே நல்லது நடக்கணும்னு சொல்லி தெய்வத்திட்ட வேண்டிக்கங்க. நான் வணங்கும் முருகப்பெருமானை வேண்டி இந்த வருடம் கும்பராசிக்காரர்களாகட்டும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினராகட்டும் எல்லாரும் எல்லாமே கிடைக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.